சனிப்பெயர்ச்சி பலன்கள். விருச்சிகம் ராசி. எப்போதும் சுறுசுறுப்பாக காணப்படும் விருச்சிக ராசி அன்பர்களே, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 அன்று சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கிறார். சனி பகவான் இதுவரை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான கும்பத்தில் இருந்தார். அர்த்தாஷ்டமம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்தில் இருந்தபோது அவரால் உங்களுக்கு நன்மைகள் தந்திருக்க முடியாது. உங்கள் வாழ்வில் பிரச்சனைகள் பின்னி பிணைந்திருந்திருக்கும். குறிப்பாக குடும்பத்தில் சிறு சில கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கலாம். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகியிருக்கலாம். இந்த நிலையில்தான் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான மீனத்திற்கு செல்கிறார். இனி சனி பகவானால் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் வராது. மேலும் நன்மைகள் அதிகரிக்க தொடங்கும். குறிப்பாக பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். பொருளாதார வளம் அதிகரிக்கும். குடும்பத்தினரிடையே சிற்சில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். காரணம், சனி பகவான் முழுமையாக நன்மை தரும் இடத்திற்கு அவர் வரவில்லை. மனைவி மக்கள் மத்தியில் கருத்து வேறுபாடு வரலாம். அந்த கருத்து வேறுபாட்டை நீங்கள் பேசி தீர்த்து கொள்வது நல்லது. சனி பகவான் சுமாரான இடத்தில் இருந்தாலும் தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்வைகளால் நன்மை தருவார். சனி பகவான் பொதுவாக 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். அந்த வகையில் உங்களுக்கு அவரது 7ஆம் இடத்து பார்வையால் நன்மைகள் அதிகம் கிடைக்கும். அதாவது சனி பகவானின் 7ஆம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் விழுகிறது. இதன் மூலம் பொன் பொருளை அள்ளித் தருவார். குடும்பத்தின் மகிழ்ச்சியை ஏற்படுத்துவார். ஆனந்தமான வாழ்வை தருவார். பெண்களால் எதிர்பாராத முன்னேற்றம் கிடைக்கும். இதன் மூலம் நீங்கள் அறிவது என்னவென்றால், சனி பகவான் தான் இருக்கும் இடத்தில் சுமாரான பலனை தந்தாலும் பார்வை மூலம் உங்களை மேம்படச் செய்வார். கோச்சார பலனை கழிக்கும் போது மற்ற முக்கிய கிரகங்களின் நிலையையும் நாம் பார்க்க வேண்டும். அந்த வகையில் குரு பகவான் தற்போது 7ஆம் இடத்தில் நின்று நன்மை தந்து கொண்டிருக்கிறார். அதோடு அவருடைய 5ஆம் இடத்து பார்வையாலும் நன்மை கிடைக்கும். 14/5/2025 அன்று குரு பகவான் 8ஆம் இடம் செல்வதால் நன்மை தரமாட்டார். ஆனால் அப்போது அவருடைய 7ஆம் இடத்து பார்வையால் முன்னேற்றத்தை கொடுப்பார். அதன் மூலம் எந்த பிரச்சனையையும் முறியடித்து வெற்றியை காணலாம். 18/10/2025 முதல் 5/12/2025 வரை குரு பகவான் அதிசாரம் பெற்று 9ஆம் இடம் செல்கிறார். அப்போது எண்ணற்ற நன்மைகளை அள்ளித் தருவார்.
5/12/2025க்கு பிறகு மீண்டும் 8ஆம் இடம் வந்து தனது 7ஆம் இடத்து பார்வையால் நன்மை தருவார். அந்த வகையில் குரு பகவான் பொதுவாக உங்கள் குடும்பத்தின் மகிழ்ச்சியை தருவார். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பார். உத்தியோகம் பார்ப்பவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். கல்வியில் மாணவர்கள் சிறந்து விளங்குவார்கள். ஆனாலும் மாணவர்கள் சற்று சிரத்தை எடுத்து படித்தால் உன்னத நிலையை அடையலாம். கேது பகவான்
11ஆம் இடத்தில் இருந்து
நன்மை தந்து கொண்டிருக்கிறார். அவரது நன்மை 18/5/2005 வரை கிடைக்கும். அதுவரை உங்கள் பொருளாதாரத்தை மேம்படுத்துவார், தொழிலை விரிவுபடுத்துவார். பரிகாரம் என்று எடுத்துக்கொண்டால் நீங்கள் விநாயகரை வழிபட்டு வாருங்கள். சனிக்கிழமை பெருமாள் கோவிலுக்கு சென்று வாருங்கள். கால பைரவரையும் வணங்குங்கள். இதனால் தடைகளின்றி முன்னேற வழிவகை காணலாம். நன்றி, வணக்கம்.